அனைவருக்குமான முதல்வர் சிறப்பு வாழ்த்தரங்கம் இனிதே துவங்குகிறது. நம் முதல்வர் நிகழ்காலத்தில் திராவிடத்தின் முதல் அவர், சமூக நீதியின் முதல் அவர், தமிழ் மொழியின் முதல் அவர், தமிழர்களின் முதல் அவர், தாய் உள்ளத்தோடு செயல்படுத்தப்படும் அத்துணை திட்டங்களுக்கும் முதல் அவர், ஏன் மாநில உரிமைகளின் முதல் அவர், இந்தியா முதல்வர்களின் முதல் அவர், ஏன் இந்தியா கூட்டணியின் முதல் அவர். இப்படி எங்கும் எதிலும் எப்போதும் முதலாவதாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்திலும் முதல் மட்டுமல்ல, அனைவருக்குமான முதல்வர். அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு வாழ்த்தரங்கத்தை கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி மிகப்பெரிய உணர்ச்சியோடு, பெருமையோடு, கடமையோடு முன்னெடுத்திருக்கிறது. அந்த விழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். குறிப்பாக சமய பணி, சமய நல்லிணக்க பணி, சமூக பணி, துயர் துடைப்பு பணி, திருக்குறள் நெறிபரப்பும் பணி, கிராம மேம்பாட்டு பணி, இப்படி பல்வேறு பணிகள் என்பது தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களின் அவருடைய பணியாக இருக்கிறது. அதே வகையிலேயே அரசினுடைய பணியும் இருப்பதால் தான் ஆன்மீகம் பற்றி அதிகம் பேசாத நம்முடைய முதல்வர் அவர்களை ஆன்மீகம் பற்றி எப்போதும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மிக மிக அதிகம் பேசுவார். அந்த வகையிலே இந்த வாழ்த்தரங்கத்திற்கு தலைமையேற்று இங்கே வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கக்கூடிய தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களை அன்புடன் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதே போன்று ஆன்மீகத்தில் வேலுண்டு வினை இல்லை என்று சொல்வார்கள். இந்த அரசின் அமைச்சரவையில் ஏவா வேலு உண்டு, எப்போதும் இங்கே சிறந்த வேலை உண்டு என்று சொல்லலாம். ஆம் நண்பர்களே, பொதுவாக பணி என்று இருப்பதே நம்முடைய முதலமைச்சருடைய அடையாளம். அவர் தலைமையிலான இந்த அரசினுடைய பொதுப்பணித்துறையை பற்றியும் நாம் சொல்ல வேண்டுமா? குறிப்பாக இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால், கல் கொண்டு கட்டப்படும் கட்டிடங்களுக்கு மத்தியில் கலைஞர் கொண்டு கட்டப்படும் அத்துணை கட்டிடங்களினுடைய அமைச்சர் அவர். அவரும் இந்த வாழ்த்தரங்கத்திற்கு வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதே போன்று திரு ராஜா அவர்கள், அவருடைய சொல் சிறப்பு, அதன் மூலமாக மக்களினுடைய முகத்தில் எப்போதுமே வரும் சிரிப்பு. அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய செயல் சிறப்பு, மக்களினுடைய மனதில் எப்போதுமே புன் சிரிப்பு. அந்த வகையிலே எந்த மாடல் சிறந்த மாடல், எந்த முதலமைச்சர் சிறந்த முதலமைச்சர் என்கிற பட்டிமன்றம் இல்லாமல் இந்த முதலமைச்சர் தான் சிறந்த முதலமைச்சர், இந்த மாடல் தான் சிறந்த மாடல் என்று பேச வருகின்றிருக்கிறார். அவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கழகத்தினுடைய தலைவர் மட்டுமல்ல, பல தமிழ் குடும்பங்களினுடைய தாயுமானவர். அதே போன்றுதான் கூட்டணி கட்சியினருக்கும் அவர் தாயுமானவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆளும் அரசை பற்றி, அது மட்டுமல்லாமல் ஆளும் கூட்டணி பற்றி எழும் அத்துணை கேள்விகளுக்கும் தினம்தோறும் ஆளுமையோடு பதில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்வது போன்று இது எப்போதும் அனைவருக்குமான ஆட்சிதான். இருந்தாலும் கூட மகளிருக்கு இன்னும் கொஞ்சம் அதிமுக்கியத்துவம் தருகிற ஆட்சியோ என்று எண்ண வைக்கிறது. எங்கு பார்த்தாலும் கல்லூரி மாணவிகள் அவரை அப்பா என்று அழைக்கிறார்கள், குடும்ப தலைவிகள் அவரை அண்ணா என்று அழைக்கிறார்கள், வயது முதிர்ந்த அத்துணை பேரும் அவரை மகன் என்று உரிமை கொண்டாடுகிறார்கள். அந்த உள்ளத்தோடு இங்கே வாழ்த்துரை தர வருகை தந்திருக்கிறார் கவிதா ஜவஹர் அவர்கள், பட்டிமன்ற பேச்சாளர். அவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதே போன்று அமைச்சர் பொறுப்போ, சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பொறுப்போ, அல்லது கழக நிர்வாகியோ, இது எல்லாமே எப்போதும் பெருமையான ஒரு பொறுப்பு தான். ஆனால் முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்த பொறுப்பை வகிப்பது என்பது மிகப்பெரிய பெருமை என்று இங்கே வருகின்றிருக்கக்கூடிய அத்துணை மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அனைவருக்குமான ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே பொதுமக்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். உயர் பொறுப்பு என்ன, அதை கடந்து உடன் பிறப்பு என்கிற சொல்லே எங்களுக்கு உச்சபட்ச அதிகாரம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் அத்துணை பேரும் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்யும் நேரம் இது. சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக எங்கள் தொலைக்காட்சியினுடைய மேலாண் இயக்குனர் ஐயா அமிர்தம் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதும் முதல் கையெழுத்து மகளிர் விடியல் பயணம் என்பதுதான். அந்த தொடக்க கையெழுத்து இன்னும் முடிவில்லாமல் மகளிருக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே வாழ்த்தரங்கத்தில் முதன் முதலில் உரையாற்றுவதற்காக பட்டிமன்ற பேச்சாளர் கவிதா ஜவஹர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.